திருச்சிற்றம்பலம். குருவருளாலும் திருவருளாலும் இன்று கருவாசம் போக்கும் திருவாசகத்திலிருந்து 5 திருச்சதகம் பக்தி வைராக்கிய விசித்திரம். சதகம் என்ற வடமொழிச் சொல் 100 என்ற பொருள்படும். திருச்சதகம் என்பது அருள் விளங்கும் 100 பாடல்களைக் கொண்ட பிரபந்தத்தைக் குறிக்கும். சதகம் 96 வகை பிரபந்தங்களுள் ஒன்றாகும். பக்தி கூட்டல் வைராக்கியம் கூட்டல் விசித்திரம் என்னும் மூன்று வடமொழி சொற்களின் கூட்டுத்தொடர் பக்தி வைராக்கிய விசித்திரம் ஆகும். பக்தி என்பது சிவபெருமானிடத்து அடியார்கள் வைக்கும் பேரன்பை குறிக்கும். வைராக்கியம் என்பது நிலையில்லாத உலக வாழ்க்கையில் பற்றின்மையால் ஏற்படும் வெறுப்பை குறிக்கும். விசித்திரம் என்பது மக்கள் சிவபெருமானிடத்து கொள்ளும் அன்பு காரணமாக அவர்களிடம் விளங்குகின்ற பலவகை அருட்குணங்களை உணர்த்தும். ஆகவே பக்தி வைராக்கிய விசித்திரம் என்ற சொற்றொடருக்கு பக்குவப்பட்ட அடியார்களால் சிவபெருமானிடத்து வைக்கப்பட்டுள்ள மெய்யன்பு காரணமாக அவர்களுக்கு உலக இன்பங்களில் உண்டாகும் வெறுப்பு பற்றி அவ்வடியார்களிடத்து விளங்குகின்ற பலவகையான அருட்குணங்கள் என்பது பொருளாகும். அருட்குணத்தை அருள் அனுபவம் என்றும் கூறலாம்.
மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேனுடையாய் என்னை கண்டு கொள்ளே. கொல்லேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகெடினும் நல்லே நினதடியாரொடு அல்லால் நரகம் புகினும் எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லாதெங்கள் உத்தமனே. உத்தமனத்தன்னுடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மால் இவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்தவரும் தத்தம் மனத்தன பேச ஞான்றுகொள் சாவதுவே.
சாவ முன்னாள் தக்கன் வேள்வி தகர்ந்தின்று நஞ்சமஞ்சி ஆவ எந்தாய் என்றவிதாயிடும் நம்மவரவரே. மூவர் என்றே எம்பிரானொடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவன் என்றே இறுமாந்தென்ன பாவம் திரிதவரே. தவமே புரிந்திலன் தன்மலர் இட்டு முட்டாதிரைஞ்சே அவமே பிறந்த அருவினையேன் உனக்கன்பருளான். சிவமே பெரும் திரு எய்திற்றிலே நின் திருவடிக்கான் பவமே அருளு கண்டாயடியேற்கு எம் பரம்பரனே. பரந்து பள்ளாய் மலர் இட்டு முட்டாதடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருளும். கரந்து நிலா கள்வனே நிந்தன் வார்கலர் கண்பெனக்கு நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்த்து முன்னாள் செழுமலர் கொண்டெங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான். கழுதொடு காட்டிடை நாடகமாடி கதியிலியாய் உழுவையின் தோளொடு தொன்மத்த மேல் கொண்டு ஒளி தருமே. ஒளிதரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இதரு காலத்த இளிதரு காலம் எக்காலம் வருவது அந்ததன் பின். உளிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாயவை காத்தெம்மை காப்பவனே.
பவன் எம்பிரான் பணி மாமதி கண்ணி விண்ணோர் பெருமான். சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும். அவன் எம்பிரான் என்ன நானடியேன் என்ன இப்பரிசே. புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. புகவே தகெனுனக் கன்பருள் யான் என் பொல்லா மணியே. தகவே எனை உனக்காட்கொண்ட தன்மய புன்மையரை. மிகவே உயர்த்தி விண்ணோரைப் பணித்தி அண்ணாமுதே. நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.